இப்போ நம்ம யயாதிக்கும் சர்மிஷ்டைக்கும் பிறந்தவர் தான் நம்ம பூரு அப்படிங்கிற கிரகம். இப்போ இவருக்கு பிறந்தவர் வந்து ஜனமேஜயன். அதுக்கு அடுத்து இன்னும் அவர்கிட்ட இருந்து நிறைய கிரகங்கள் வரும். அதுக்கப்புறம் வந்த கிரகத்துக்கு பேர் வந்து ரௌ ரௌத்ராசுவன் அப்படிங்கிற கிரகம். இந்த கிரகம் என்ன பண்ணும், இந்திரலோகத்துக்கு பக்கத்தில் இருந்ததுனால கிருதசி அப்படிங்கிற அந்த அப்சரஸ் கிரகம் இருக்கும். அந்த கிரகத்தோட சேர்ந்து அவங்க ஒரு தனி சோலார் சிஸ்டம் ஃபார்ம் பண்ணிக்கிடுவாங்க. அவங்களுக்கு பத்து பேர் பிறப்பாங்க. பத்து கிரகங்கள் அவங்களுக்கு பிறக்கும். ரௌத் ரௌத்ராஸ்வனுக்கும் அந்த கிருதசிங்கிற அந்த அப்சரஸ் கிரகத்துக்கும் பத்து கிரகங்கள் பிறக்கும். அதில் ஜேஷ்டன் அப்படிங்கிற அந்த கிரகத்துக்கு கண்வ முனிவர் பிறப்பார். அந்த கிரகத்துக்கிட்ட தான் நம்ம விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்கும் பிறந்த அந்த சகுந்தலைங்கிற கிரகம் இந்த கண்வரோட ஈர்ப்பு விசைக்குள்ளே வந்து இவரோட பாதுகாப்பில் அந்த இதை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவரை அவரோட சுற்றுவட்ட பாதையில் இருப்பாங்க. இப்போ இதே அந்த யயாதி பையன் புரு இருக்காருல்ல, அவருக்கு வந்து சுமதி அப்படிங்கிற பையன் பிறப்பார். அந்த குரூப்பில் வந்தவர் தான் அந்த நம்ம துஷ்யந்தன். அந்த துஷ்யந்தனுக்கும் அந்த சகுந்தலைக்கும் பரதன் அப்படிங்கிற கிரகம் பிறக்கும். பரதனுக்கு மூணு பெண் கிரகங்கள் பரதனை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய கிரகங்கள், நூற்றுக்கணக்கான கிரகங்கள் அவங்கக்கிட்ட இருந்து வரும். ஆனால் இந்த பெண் கிரகங்களே தாறுமாறாக சுற்றி அந்த கிரகங்களை பூரா முட்டி மோதி உடச்சிருவாங்க. அதனால் இந்த பரதனுக்கு அடுத்து வந்து கிரகங்கள் இல்லாமல் போயிடும். அப்போ என்ன நடக்கும்னா, நம்ம குரு பகவான் இருக்காருல்ல, அவரோட அண் அவருக்கு முன்னாடி வெடிச்சு சிதறின கிரகம் வந்து சகுன் இது உதத்தியர். நம்ம சூரியன்கிட்ட இருந்து தான் உதத்தியரும் வியாழ கிரகமும் உருவாயிருக்காங்க. அந்த உதத்தியர் சுற்றிக்கிட்டு இருந்த பெண் கிரகம் வந்து மாதா அப்படிங்கிற கிரகம். அந்த கிரகத்து மேலே போய் குரு மோதினோன்னா குரு கிட்டேருந்து ஒரு போர்ஷன் உடஞ்சி அவர் தான் பரத்துவாசன் அப்படிங்கிற பேரில் இருப்பார். அவர் தான் கடைசி பரதனை சுற்றி அந்த வம்சத்தை விரி.